ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்திங்கன்னா அளவைகள் பயிற்சி 2.3ல் அஞ்சாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். அஞ்சாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? அருகில் உள்ள படம் ஒரு நடை பாதையின் வான்வழி காட்சி எனில் அந்த பாதையின் பரப்பளவு காண்க. இந்த படம் கொடுத்துக்கிறாங்க, இதோட பரப்பளவுன்னு கேட்குறாங்க, இதோட வழியோட பரப்பளவுன்னு கேட்குறாங்க. அப்போது இது வெளியே இருக்கிறது நம்ம கேபிட்டல் எல்பின்னு எடுத்துக்கலாம், உள்ளே இருக்கிறது ஸ்மால் எல்பின்னு எடுத்துக்கலாம். அப்போ பாருங்கள், செவ்வக வடிவில் தானே இருக்குது. அப்போது செவ்வகத்தின் வெளி நீளம் L is equal to 80 metre. அதுக்கப்புறம் வெளி அகலம் capital B is equal to 50 metre. அதுக்கப்புறம் செவ்வகத்தின் உள்நீளம் small l is equal to 70 metre, இது மீட்டர். அதுக்கப்புறம் உள் அகலம் B is equal to 40 metre. அப்போது நடை பாதையின் பரப்பளவு is equal to இது ரெண்டு பெருக்கிட்டு இதுலேருந்து இது கழிச்சிடணும். அப்போ பாருங்கள், வெளி செவ்வகத்தின் பரப்பளவு கழித்தல் உள் செவ்வகத்தின் பரப்பளவு. அப்போது வெளிச்செவ்வகத்தின் பரப்பளவுனா இது எல்பி கழித்தல் எல்பின்னு வரும். அப்போது எல்பி கழித்தல் எல்பினா சதுர அலகுகள். அப்போ கேபிட்டல் எல் என்னது 80, இந்த பி எவ்வளோ 50 கழித்தல் இந்த எல் என்னது 70 பெருக்கல் 40 சதுர அலகுகள் மீட்டர்னா மீட்டர் ஸ்கொயரில் வரும். அப்போது 80 50 நீங்கள் பெருக்குனீங்கன்னா 80 பெருக்கல் 50, அப்போ 0 8 0 0 8 5 40 0 0 0 4. அப்போ 40 வருதுங்க, 4000ன்னு வருதுங்களா. அடுத்தது 4000 கழித்தல் 70 40 பெருக்குனிங்கன்னா 70 பெருக்கல் 40 0 0 0 7 4 28, அப்போ 0 0 8 2 2800. அப்போது 4000த்தில் 2800 போச்சுன்னா 4000த்தில் 2800 0 0, அப்போ 8 பூஜ்ஜியத்தில் போகாது. கடன் வாங்கினீங்கன்னா 10ல் 8 போச்சுன்னா 2, இங்கே 3 இருக்கும். அப்போ 3ல் 2 போச்சுன்னா 1, அப்போ 1200. 1200. அப்போ மீட்டர் ஸ்கொயர்னால் மீட்டர் ஸ்கொயருன்னே வரும். அப்போ நடைபாதையின் பரப்பளவு பார்த்திங்கன்னா இதுதான். அப்போ கடைசியாக என்ன எழுதலாம்? தேர்ஃபோர் நடை பாதையின் பரப்பளவு is equal to 1200 metre square. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது அஞ்சாவதுக்கு ஆன்சர்.